உங்களுக்கே தெரியும், சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. அதாவது நடுவர்களை வந்துட்டு நடுவர்களாகவே செயல்பட விடலை virat kohli, அராஜகத்தின் உச்சம் என்றே சொல்லலாம். அதாவது நடுவர்கள் வந்துட்டு இந்த மேட்சை நீங்கள் பாருங்கள், BCCI வந்துட்டு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சொன்ன தீர்ப்புக்கு அகேன்ஸ்டாக தான் செயல்பட்டாங்க virat kohli and R C B team பிளேயர்கள். இன்னொன்று, அதாவது virat kohli வந்துட்டு இப்போதாங்க ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது BCCI கண்டுபிடிச்சிருக்காங்க, சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சை வந்துட்டு BCCI கண்காணிப்புக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் என்னென்ன தவறு நடந்திருக்கு, அப்போ தான் ஆன் the கிரவுண்டில் virat kohli என்ன பண்ணுறாருன்னு உங்களுக்கு புரியும்னு தன்னோட மதர் டங்கில், அதாவது இப்போ எனக்கு தமிழ் தெரியும்னு வைங்களேன், என்னோட தாய்மொழி தமிழ்னா கேனா பூனா மூனா பூனா சூனா பூனா இப்படி ஒரு கோடு வேடு வச்சிருப்போம்ல கெட்ட வார்த்தையில், அந்த மாதிரி இவர் ஹிந்தி மராத்தி அந்த மொழியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேயரையும் தன்னோட மதர் டங்கில் ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காருங்க. இவர் மட்டும் பண்ணது மட்டும் இல்லாமல், அதாவது நம்ம எந்த அட்மாஸ்பியரில் இருக்கோமோ அந்த அட்மா அட்மாஸ்பியர் படி தான் நம்மளோட செயல்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் நல்லதை பேசு, நல்லதை செய், நல்லதை நினைனே சொல்லுவாங்க இல்லையா. பட்டு ஆர்சிபி பிளேயர்கள் அனைவருமே சிராஜெல்லாம் ரொம்ப ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காருங்க ஒவ்வொரு பிளேயரையும். இந்த மேட்ச் மட்டும் இல்லை, ஏறத்தாழ இந்த வருடம் ipl மேட்ச்சில் அனைத்துலையுமே virat kohli யோட செயல்பாடு, சிராஜோட செயல்பாடு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அக்ரெசிவாக இருந்திருக்கு. தன்னோட மதர் டங்கில் ஒவ்வொரு பிளேயர்களை வந்துட்டு ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காங்க. சீனியர் பிளேயர்கள் மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன பிளேயர்களை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் காயப்படுத்தியிருக்காங்க. அவங்க ஆள் மனசு கோபத்தை தூண்டி, இது ஆஸ்திரேலியா பிளேயர்கள் பண்ணுவாங்க, நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். தொண்ணூறு காலகட்டங்களில் இருந்தவங்களுக்கு புரியுங்க. ஆஸ்திரேலியா பிளேயர்கள் இந்த மாதம் ஆள் மனசை தூண்டி அவங்க குடும்ப வாரிசை இழுத்து அங்கேருந்து மேட்ச் ஃபோக்கஸை திருப்பி இவங்க வெற்றியை கைப்ப வெற்றியை கைப்பற்றிடுவாங்கன்னு வைங்களேன். அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு virat kohli கையில் எடுத்திருக்காரு. இது கேவலமான ஒஸ்ட் பிஹேவியர் என்றே சொல்லலாங்க. ஓகே, சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் என்னென்ன இல்லீகல் மூவ் என்ன நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் ஒவ்வொரு வீடியும் பாருங்கள். புதுசாக வியூவர்ஸுக்கு இது குழப்படியாக இருக்கும், பின்னாடி வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம், வளவலன்னு பேசுகிற வேணாம். அதாவது ஒரு சின்ன திருக்குறள் இருக்குங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அவ்வொழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. ஒழுக்கம் இல்லாத மனிதன் உயிரை விடுவதற்கு சமம்னு நம்ம திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. திருவள்ளுவர் கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகர் என்றே சொல்லலாம். ஓகே, இதே பாயிண்ட் தான் வந்துட்டு BCCI வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை வந்துட்டு கண்காணிச்சிருக்காங்க, ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்க. மதர் டங்கில், அதாவது dhoni உள்பட அனைவருமே வந்துட்டு virat kohli திட்டியிருக்காரு. சேம் டைம் களத்தில் யாருக்குமே மரியாதை கிடையாது. ஓகேவா, அதாவது ரொம்ப நேரம் கை கொடுக்க நின்றுருக்காருங்க அந்த ஹை அண்ட் செக் மேட்ச் முடிஞ்ச பிறகு. ஆனால் இவங்க பாட்டுக்கு வெற்றியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சிராஜுக்கெல்லாம் சிராஜெல்லாம் என்னத்துக்குங்க பெருமை, அவன் முத கொண்டு dhoni யை மதிக்காம நீ நிற்கிற மட்டும் நில்லு, நாங்கள் தென்னாவட்டா செலிப்ரேட் பண்ணுவோம்னு செலிப்ரேட் பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் என்னங்க ஒஸ்ட்டு பிஹேவியர். ஒரு சீனியர் பிளேயர் உன்னை வளர்த்த எனக்கு இதாண்டாடா நீ கொடுக்குற மரியாதை, நினைச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒஸ்ட் பிஹேவியராக நடந்திருக்காங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில அதாவது BCCI வந்துட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பிளே ஆஃப் ரேஸில் இருக்காங்க இல்லையா, K K R, R R and S R H, Virat கோலியோட அணுகுமுறை சரியில்லை. ஏன்னா அந்த டீமில் கங் gambhir இருக்காரு. gambhir என்ன சொல்றான்னா, இவன் ஏதாவது திட்ட ஆரம்பிச்சா, ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சானா எனக்கு பயங்கரமாக கோபம் வந்துடும், அப்புறம் ஏதாவது ஒரு சலசலப்பு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுரும், இது நல்லதுக்கு இல்லை, இது இதை வந்துட்டு வார்ன் பண்ணுங்க. ஏன்னா குடும்பத்தெல்லாம் இழுக்கிறாருங்க, மதர் மதர் டங்கில் வந்துட்டு குடும்பத்தை இழுத்து பேசுறாரு virat kohli. இதை வந்துட்டு சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க BCCI. ஓகேவா? எல்லாருமே, அதாவது எஸ்ஆர்ஹெச் கேப்டன் உள்பட, கேகேஆர் கேப்டன் உள்பட அண்ட் ஆர்ஆர் கேப்டன் உள்பட இவரை சத்தம் இல்லாமல் இருக்க சொல்லுங்க, கேப்டன் பார்த்துக்கிறட்டும். ஃபாப் டு பிளஸி அநாகரிகமாக களத்தில் செயல்படுறாரு, சின்ன பிளேயரை தட்டி கொடுக்கணும் ஒரு சீனியர் பிளேயர், இது என்ன தெரு கிரிக்கெட்டரா, ஏன் இவர் இப்படி பண்றாரு, ரெண்டு குழந்தைக்கு அப்பனா இருக்காருங்க, இன்னுமே அந்த மெச்சூரிட்டி பொறுப்பு வரலையா அப்படின்னு இவங்கெல்லாம் என்ன சொல்றது அந்த மாதிரி பேசல. அதாவது இவரை வந்துட்டு சைலண்டா இருங்க இருக்க சொல்லுங்க. இவர் வந்துட்டு ஒவ்வொரு பிளேயர்களோட ஆள் மனசோட கோபத்தை தூண்டி அவங்க குடும்பத்தை திட்டி ஜெயிக்கிறது நல்லதுக்கு இல்லை, இது அவமரியாதையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார். இவர் நினைக்கிறது தான் சட்டம்னா அப்புறம் எதுக்கு BCCI அந்த மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. இவ்வளோ கொஸ்டின் வந்தவுடனே அதாவது அம்பேர் அன்பேர் வந்துட்டு பிளே ஆஃப் தொடரில் நாளைக்கு ELIMINATOR ரவுண்டில் ஆர்ஆர் ஆர்சிபி மோதுறாங்க இல்லையா, அப்படி மோதுனாங்கன்னா நாங்கள் நடுவராக செயல்பட மாட்டோம் பார்த்துக்கங்கன்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. BCCI உடனே virat கோலியை கூப்பிட்டு, என்னடா எல்லாருமே உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பெரிய சண்டியர் மாதிரி தெரியலையாம்ல, சவுக்கு சங்கர் மாதிரி மாவு கட்டு போட்டு விட்டுருவோம் பார்த்துக்க, அந்த மாதிரி என்ன சொல்றது BCCI வந்துட்டு மிரட்டி இருக்காங்க, அதாவது வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் virat kohli நான் அப்படித்தான்டா பேசுவேன், நான் அப்படித்தான் பேசுவேன், நீ மூடிட்டு உட்கார்றா அந்த மாதிரி மூர்க்கத்தனமாக பேசியிருக்காரு. என்ன ப்ரோ ஏன் இவ்வளோ அக்ரெசிவாக இருக்கார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்திலலாம் BCCI கண்ட்ரோலில் வந்துட்டு கிரிக்கெட் பிளேயர்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி சம்பளம். இப்போ வந்துட்டு தனியார் முதலாளி கைக்கு இந்த கிரிக்கெட் பிளேயர்கள் விலை போயிட்டாங்க என்றே சொல்லலாம். இவருக்கெல்லாம் கிராக்கி இருக்குங்க. இப்போ கிரிக்கெட்டை விட்டே போனார்னா, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றுட்டார்னா ஆர்சிபி டீமில் இவருக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுக்க தயார். அதே மாதிரி தான் மற்ற அனைத்து டீமுமே. இன்னும் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். ரோஹித் சர்மா வந்துட்டு மும்பை டீம் கேப்டன்லேருந்து நீக்கினாங்க இல்லையா, பிரீத்தி சிந்தா பஞ்சாப் டீமோட ஓனர், என்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் எங்கள் டீமுக்கு வந்துருங்க. அப்போ ஒவ்வொரு பிளேயரோட ஆணவம் எந்த அளவுக்கு கூடுமானா, ரோஹித் சர்மா அப்படியான அப்படியான ஆள் கிடையாதுங்க, பணிவு அவர்கிட்ட அதிகம் இருக்கிறது. இப்படி கிராக்கி டிமாண்டு கூட கூட நம்ம பைல்வான் சொல்லுவார் இல்லையா, பாடி டிமாண்டு டிமாண்டு கூட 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 பிளேயர்களோட ஆணவம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் virat kohli இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் இல்லை, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் இல்லைன்னா என்னடா என்னை தூக்குங்கடா, எனக்கு ipl எல்லா ஓனர் வந்துட்டு என் காலுக்கு கீழடா, அவங்க எனக்கு கிராக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் இப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு virat kohli பேசியிருக்காரு. BCCIயே எதிர்த்து இருக்காருங்க. BCCIயே எதிர்க்கும் போது அவங்க சும்மா விடுவாங்களா? ஃபேர் பிளே அவார்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் எப்போதுமே ஆர்சிபி கடைசியில் தான் இருப்பாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அப்புறம் என்ன மனத்துவானுங்களா? ஓகேங்க. இந்த நிலையில் ஃபேர் பிளே அவார்டில் கடைசி பிளேஸ் இருக்காங்களா ஒவ்வொரு வட்டமும், இந்த டைமும் கடைசி இடத்துல இருக்காங்க.
இந்த நிலையில் நீ அறத்தை கடைப்பிடிக்கவே இல்லை, ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கவே இல்லை, இதனால உனக்கு ஒரு பாயிண்ட் லாஸ் டெஃபினட்டாக பண்ணப்படும் அப்படின்னு BCCI ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு குட் நியூஸ் வந்திருக்குங்க. இந்த நிலையில் அப்படி குறைக்கப்பட்டால் பதிமூணு பாயிண்ட்ல இருப்பாங்க, பதினாலு பாயிண்ட்ல சிஎஸ்கே ஆர்ஆரோட Eliminator ரவுண்டில் சந்திப்பாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நாளைக்கு நாலு மணிக்குள்ள இந்த பாயிண்ட் டேபிள் மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்குள்ளேயும் BCCI சொல்லியிருக்காங்க இல்லையா, நீங்க பிளே ஆஃப் தொடரில் வந்துட்டு சைலண்டா விளையாடுங்க, கத்தக்கூடாது, அநாகரிகமா பேசக்கூடாது. அதற்கு virat kohli ஓகே பண்ணாருன்னா பாயிண்ட் குறையாதாமா, நான் இப்படி தாண்டா இருப்பேன், நான் அப்படித்தான் பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, போயிட்டே இரு அப்படின்னு சொன்னார்னு வைங்களேன், சவுக்கு சங்கர் மாதிரி மாவு கட்டு போட்டு விட்டு டைரெக்டாக சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. ஊரே virat kohli எதிர்த்து நிற்கிதுங்க, இந்த சண்டியர்த்தனத்தை விட்டுருன்னு BCCI யும் சொல்லியிருக்காங்க. பட் அவர் அடங்குற மாதிரி இல்லை, அவன் அடங்க மாட்டாமாமா அந்த மாதிரி தாங்க சொல்ல தோணுது. இந்த நிலையில் அவர் அடங்கலைன்னா சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் டைரக்டாக பிளே ஆஃப்குள்ளே போவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம ஹாப்பியாக இருங்க. ஓகே.